ஆடி அமாவாசையை ஒட்டி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு நீர்நிலைகளில் மக்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து கோவில்களில் வழிபாடு நடத்தினர். நெல்லை குறுக்குத்துறை, கைலாசபுரம், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும், புறநகர பகுதிகளான பாபநாசம், அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, திசையன்விளை உள்ளிட்ட பகுதிகளிலும் தாமிரபரணி நதியில் புனித நீராடிய பக்தர்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். தூத்துக்குடி புதிய துறைமுகம் கடற்கரையில் ஏராளமானோர் கடலில் நீராடி பின்னர் கடற்கரையில் அமர்ந்து எள் வைத்து பூஜை செய்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்தனர். கன்னியாகுமரி கடலில் புனித நீராட அதிகாலை 2 மணியிலிருந்தே ஏராளமான பக்தர்கள் குவிய துவங்கினர். முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் சங்கிலித்துறை கடலில் புனித நீராடினர். அதன் பிறகு கடற்கரையில் அமர்ந்து முன்னோர்களை நினைத்து பலி கர்ம பூஜை செய்து தர்ப்பணம் கொடுத்தனர். தொடர்ந்து பல்வேறு கோவில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தனர். பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆடி அமாவாசையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே தரிசனம் செய்தனர். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தி அலகு குத்தி பால் குடம் எடுத்து அம்மனுக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.